நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓசூரில் மக்கள் தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்திருந்தார். அந்த நிலையில் வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து தங்களது கோரிக்கையை முன்வைத்தனர். அவரிடம் கோரிக்கையை வலியுறுத்தி கூறினர். மன்றாடி பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்பது எல்லோருடைய மிக மிக ஆவலான ஒரு எதிர்பார்ப்பு, வேண்டுதல் என்று சொல்லலாம். தளபதி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மனு வழங்கி போராடி பணி வேண்டி தொடர்ந்து கோரிக்கைகளை நண்பர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வெகு விரைவில் ஆசிரியர் பணி நியமனம் இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது நம் அனைவரின் எதிர்பார்ப்பு. வருகின்ற பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஆசிரியர் நியமனத்திற்கான அறிவிப்பும் வெகு விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். ஓசூரிலே தளபதி அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்க வைப்பதற்காக சென்று அந்த பணிகளை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். அங்கே தமிழக முதல்வர் அவர்களிடம் ஏராளமான கொடுக்கப்பட்ட மனுக்கள் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதே அதிகபட்ச கோரிக்கை மனுக்களாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.